அக்னி நட்சத்திரம் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் முதல் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் வரை நடைபெறும். இந்த காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். பொதுவாக இருபத்தி ஒரு நாட்கள் அக்னி நட்சத்திர காலகட்டம் எனப்படும். முதல் ஏழு நாட்கள் வெப்பத்தின் அளவு மெதுவாக அதிகரிக்க தொடங்கும். மத்தியில் இருக்கும் ஏழு நாட்கள் வெப்பத்தின் தாக்கம் கடுமையாக இருக்கும். கடைசி ஏழு நாட்களில் மெதுவாக வெப்ப அளவு குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான அக்னி நட்சத்திரம் இன்று மே மாதம் நான்காம் தேதி தொடங்குகிறது. வரும் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் இருக்கும். வெயில் அதிகம் இருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் சிவன் கோயில்களில் சிவலிங்கத்திற்கு தாராபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு சந்தனம், ஜவ்வாது சேர்ந்த குளிர்ந்த புனித நீர் ஒரு தாரா பாத்திரத்தில் மூலவர் மீது தொங்கவிட்டு அதிலிருந்து துளி துளியாக விழும் வகையில் பொருத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் அக்னி நட்சத்திரம் தொடங்கியதை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்க கோயில்களில் இன்று காலை தாராபிஷேகம் நடைபெற்றது. அக்னி நட்சத்திரம் முடியும் வரை இந்த அபிஷேகம் தொடரும்.